ராசிக்குண்டான ராகு கேது பயிற்சியை பத்தி பார்க்கலாம் ராசிக்கு இந்த வருஷம் சொல்லிக்கவே வேண்டாம் ராகு கேதுகளும் அருமையா இருக்காங்க குருவும் அருமையா இருக்காரு சனி பகவானும் அருமையா இருக்கார் உங்க ராசிக்கு ராகு பகவான் பாத்துட்டீங்கன்னா பத்தாம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துக்கும் கேது பகவான் நான்காம் வீடு அப்படிங்கிற இடத்துக்கும் வரப்போகிறார் எப்பொழுதுமே கேதுகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்தால் நல்லா இல்லாம செய்யறதும் நல்லா இல்லாம இருந்தால் அந்த விஷயத்தை சரி செய்து கொடு கொடுப்பதும் தான் இந்த ராகு கேதுகள் அப்படிங்கிறது அமைப்பு உண்டு பொதுவா ரிஷபராசிக்கு பத்தில் ராகு வரக்கூடிய இவ்வளவு நாள் பாத்தீங்கன்னா பதினொன்னு ராகு இருந்துச்சு ஏதாவது ஒரு வழியில லாபங்கள் ஏதாவது ஒரு வழியில பண வரவுகள் இருப்பினும் சில சில கெட்ட பெயர்கள் பெண்களாக இருந்தால் ஆண்களுடைய தொடர்பும் ஆண்களாக இருந்தால் பெண்களுடைய தொடர்பும் அப்படிங்கிறது கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருந்தாலும் கூட இப்போ ராகு பகவான் பத்துக்கு வரப்போகிறார் பத்தில் ராகு வந்தால் பல தொழில் செய்யக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் ஒரு தொழில் மட்டும் கிடையாது பல தொழில்களை ஏற்படுத்தி கொடுப்பார் ஏன்னா அடுத்தது கே உங்களுக்கு சனியும் பாத்தீங்கன்னா பதினொன்றாம் வீட்டுல இருக்கிறார் அப்ப ராகு பத்துல இருந்தா என்ன செய்வார் உங்களுக்கு ஒரு தொழில் இருந்து இன்னொரு தொழில் அடுத்து அதுல இருந்து இன்னொரு மாற்றங்கள் இன்னொரு பிரான்சஸ் ஓபன் பண்றது அதே போல அந்த தொழில் உங்களுக்கு செட் ஆகலைன்னா இன்னொரு தொழிலை மாற்றி கொடுப்பது வெளி தொழிலுக்காக வெளிநாடு வெளியூர் பயணங்கள் செல்வது வெளிநாட்டுல உங்களுடைய தொழிலை பிரபலப்படுத்துவது அல்லது வெளிநாட்டுல தொழில் தொடங்குவது இது போல தொழில் ரீதியான பல விஷயங்களை உங்களுக்கு நன்மைகளை மட்டுமே கொடுப்பார் அப்படிங்கிறதுல மாற்று கிடையாது ஏன்னா ராவுக்கு வீடு கொடுத்த சனி பகவான் போய் ராசிக்கு பதினொன்னுல இருக்கிறார் லாபஸ்தானத்துல இருக்கிறார் எப்பவுமே ராவு பவர் இல்லினாலும் கூட ராவுக்கு வீடு கொடுத்த கிரகங்கள் நல்ல இடத்துல இருந்ததுன்னா மிகப்பெரிய யோகத்தை அந்த ராகு கொடுத்துட்டு போயிடும் அப்படிங்கிற அமைப்பு ஜாதகத்தில் உண்டு அப்போ ராகுக்கு வீடு கொடுத்த சனி ராகுவே நல்ல இடத்துலதான் இருக்கார் ராகுக்கு வீடு கொடுத்த சனி பகவான் அதை விட சூப்பராக இருக்கக்கூடிய லாபஸ்தானத்துல போயிருக்கிறார் அப்ப ரிஷபராசிக்கு மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு மேல குருவும் தனஸ்தானம்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துக்கு வரப்போகிறார் அதே போல ராகுவும் பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தொழிலுக்கு வரப்போகிறார் யாரெல்லாம் தொழிலே இல்ல தொழில ரொம்ப டல்லா போயிட்டு இருக்குது தொழில எல்லாம் ஏன்னா ரிஷபம் எல்லாம் இப்ப ஜாதகம் பாக்குறவங்க குறைஞ்சிருச்சுன்னா ரிஷபத்துக்கு ஓரளவுக்கு அளவுக்கு நல்லா இருக்குது டைம் எல்லாமே அப்போ இன்னும் ஒரு சிலருக்கு வந்து இந்த தசாபுத்தி ரீதியாக மட்டும் கொஞ்சம் மாற்றங்கள் இல்லாம இருக்கிறாங்க அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு கூட இந்த ராகு கேதுகள் வந்ததுக்கு அப்புறம் மிகப்பெரிய மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கறதா முற்றிலும் உண்மை முழுக்க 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 ராகு நன்மைகளை மட்டுமே செய்ய போகிறார் லாபத்தை அள்ளி கொடுக்க போகிறார் அதே போல இந்த ராகு பனிரெண்டாம் இடத்தை தொடர்பு கொள்றதுனால வெளியூர் வெளிநாடு பயணங்கள் அதீத பயணங்கள் தீர்த்த யாத்திரை சம்பந்தப்பட்டது அதிக கோவில் வழிபாடுகள் செய்வது தான தர்மங்கள் செய்வது தான் மட்டும் வைத்து ரிஷபத்துக்கு இயற்கை குணமே வந்து தான் மட்டும் நல்லா இருக்கும்னு நினைக்காது தன்னை சார்ந்தவர்களும் தன்னை குடும்ப நபர்களும் எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கறத ரிஷபத்தினுடைய இயற்கை குணமே அப்போ இத்தனை நாள் வந்து உங்களுக்கு கஷ்டம சனி கண்டச்சனி ராகு இதெல்லாம் சரியில்லாம குரு சரி இருந்தது இப்ப இது எல்லாம் கடந்த ஒரு பத்து வருடங்களாகவே ரிஷபத்துக்கு நல்லா இல்ல இப்ப அதெல்லாமே ஷார்ட் அவுட் பண்ற மாதிரி இந்த பத்து வருடத்தும் பத்து ஒரு பதினஞ்சு வருஷமாவே ரிஷபத்துக்கு சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன் அப்போ இந்த பதினைந்து வருடமாக இழந்த இழப்புகளை எல்லாமே மீண்டும் இனி வரக்கூடிய காலகட்டங்கள் இந்த ரெண்டரை வருஷத்துல மீட்டு எடுத்து கொடுக்க போகிறார்கள் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையவே கிடையாது அப்போ தானத்திலையும் யாரெல்லாம் அவங்க அவமானப்படுத்தினாங்களோ யாரெல்லாம் அவங்கள தலைப்புணி வச்சாங்களோ அவங்க முன்னாடி எல்லாமே அவங்களுக்கே அள்ளி கொடுத்து மிகப்பெரிய பெயரும் புகழும் வாங்கக்கூடிய நேர காலங்கள் வந்து விட்டது அப்படிங்கிறது தான் உண்மை அப்போ ராகு பன்னிரெண்டாம் இடத்தை தொடர்பு கொள்கிறார் அப்படின்னா ஒரு இடமாற்றத்தை கொடுக்கும் ஒரு தொழில் மாற்றத்தை கொடுக்கும் அல்லது ஒரு வீடு மாற்றத்தை எனக்கு ஏது மேல நாள் இருக்கிறதுனால யாராவது சொந்த ஊடு சொந்த வீடு பூர்வீகம் பூர்வீக ஸ்தானத்துல இருந்து வெளியே போலான் இருக்கோ அல்லது இருந்த எங்களுக்கு எந்த வளர்ச்சியுமே இல்லாம இருக்கு அந்த இடத்துல இருந்து நாங்க வெளியே போயிடலாம் இருக்கு அப்படின்னா தடை தாமதமா இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டங்கள்ல அந்த தடைகளை உடைத்து உங்களை முன்னேற்ற பாதைக்கு நிச்சயமாக கொண்டு போவார் அப்போ ஒரு இடமாற்றம் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த ராகு கேதுக்கள் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை அது மட்டும் இல்லாம ராகு எட்டாம் இடத்தையும் தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்கிறார் அப்ப எட்டுனா மறைமுக பணம் பணம் சிறிய உழைப்பு மூலமாக பெரும் பணம் வருவது இப்படிங்கிற எல்லா விஷயங்களும் இந்த இப்ப நடக்க போகுது யாராவது வந்து உங்களுக்கு பணமே இல்லைங்க நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா கேக்குறதுக்கு நல்லா இருக்குது இதெல்லாம் நடக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும் எட்டாம் இடத்தை ராகு தொடர்பு ஏற்படுத்தி கொண்டால் விபரீத ராஜயோகம் உண்டு பெரும் பணம் வரும் பெரிய பெரிய மனிதர்களுடைய தொடர்பு பெரிய மனிதர்களுடைய பணம் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் சின்ன விஷயம் அதாவது பெரும் பணத்தை மறைத்து வைத்து அதை கூடிய ஒரு அமைப்பை கூட இந்த ராகு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதா உண்மை ஏன்னா ஒன்றரை வருட காலங்கள் ராகு கேதுகளும் நல்லா இருக்கு ஒரு வருஷம் குரு நல்லா இருக்குது ரெண்டரை வருஷம் சனி பகவான் நல்லா இருக்காரு அப்ப இந்த ரெண்டரை வருடங்கள் உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய பிற்கால வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் இப்ப கொடுக்க போகிறார் இனி ரோல் ஆகி வர்றதுக்கு ஒரு முப்பது வருஷம் ஆகும் அந்த முப்பது வருஷத்துலயும் இந்த ராக கேது எல்லாம் இந்த மாதிரி இருப்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது அதனால இந்த மாதிரி ஒரு கிரக சூழ்நிலைகள் இந்த ரிஷபத்துக்கு இப்ப வரக்கூடியது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட் ஆன ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அடுத்தது கேது நாலாம் இடத்துல கேது இருக்குது தாய்க்கு கொஞ்சம் உடல் ரீதியான பிரச்சனைகள் உங்களுக்கு ஏதாவது ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்கும் அல்லது தாய்க்கும் உங்களுக்கும் ஆரோக்கிய ரீதியாக ஆஹ் ஒரு மனஸ்தாபங்கள் அல்லது வந்து ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு பிரச்சனைகள் இருந்தா இதற்கெல்லாமே ஒரு நல்ல தீர்வை கொடுக்கும் நல்லா இருந்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை நாளில் கேது வரக்கூடிய காலகட்டங்கள் நிச்சயமாக வீடு மாற்றமோ அல்லது வீடு இடிச்சு கட்டுறதோ அல்லது வந்து இப்ப எல்லாமே இதெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க ஏதாவது மாத்தி இருக்கலாமா அல்லது வீட்டுல இந்த இடத்துல வாஸ்து சரியில்லை அப்ப இதெல்லாம் மாத்தி கட்டிடலாமா ஒரு வண்டி புதுசா வாங்கிடலாம் ஒரு பழைய வண்டி இருக்குது இந்த வண்டி வித்துட்டு இன்னொரு வண்டி வாங்கலாம் இந்த வண்டி வந்து இதுல இருந்து கொஞ்சம் நல்லா இல்லாத மாதிரி இருக்குது அல்லது வந்து இதை விட நல்ல ஒரு ஹை குவாலிட்டியில இருக்குது அதை வாங்கலாமா அப்படிங்கிற எல்லா ஐடியாஸ் இப்ப போயிட்டு இருக்கும் அது ஒரு சிலர் செயல்படுத்தியும் ஆச்சு ஏன்னா மூணு மாசத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிடுறாங்க இல்லையா அதனால ஒரு சிலரும் செயல்படுத்தியாச்சு உண்மை ஆரோக்கியமான விஷயம் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைகளோ அல்லது மறு ஆரம்பத்திலேயே பார்த்துக்கணும் ஏன்னா கேதுன்னா அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா சிறு எதுன்னு அர்த்தம் அப்ப சின்னதா இருக்கும்போதே பாத்துரணும் அந்த சின்னதா இருக்கும்போது நீங்க பாக்காம விட்டுட்டீங்கன்னா இது ராகு உள்ள என்ட்ரி பெருசு பண்ணிடு அதனால இயற்கையாகவே சிறு வைத்தியம் அதாவது கேது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா சித்த மருத்துவம் இது போல எல்லாம் நம்ம சொல்றோம் இல்லைங்களா இது போல சின்ன சின்ன மருத்துவங்களே கேது சரி பண்ணிடலாம் அப்படி இல்லாம இருக்கும் பொழுது சிறியதாக இருக்கும் பொழுதே அந்த விஷயத்தை பார்த்துட்டீங்கன்னா நிச்சயமாக பெரியதாக அந்த நோய் பரவாது அப்படிங்கறத முற்றிலும் உண்மை அடுத்தது கேதுக்கு தொடர்புன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடத்த தொடர்பு ஏற்படுத்தி கொடுக்குது அப்போ கேது ரெண்டுல தொடர்பு ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது அங்க குரு இருந்தார் அப்போ குரு கேது சேர்க்கை ரிஷபத்துக்கு மிகப்பெரிய கோடீஸ்வரர் யோகத்தை கொடுக்கும் இயற்கையாகவே ஜாதகத்துல குரு கேது சேர்க்கை அப்படிங்கிறது கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு அப்போ குருவும் கேதுவும் இந்த காலகட்டங்களில் சேரும் பொழுது யாரெல்லாம் ரொம்பவுமே முடியாத ஒரு நிலைமையில இருந்தீங்கனாலும் கூட அவர்களை மிக உயரத்தில் வைத்து பார்ப்பார் நிச்சயமாக உண்டு குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வார் பொருளாதார வளர்ச்சி நிச்சயமாக அதிகமாகுவதற்குண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார் உங்களுடைய பேச்சுக்கு ஒரு மரியாதை இவர் வந்துட்டா இருப்பா இவர் வந்து கரெக்டா இருக்கு இப்ப நீங்க பேசுற இத்தனை நாள் உங்களுடைய பேச்சை யாருமே மதிச்சிருக்க மாட்டாங்க இப்ப நீங்க வந்தாலே மதிப்பு உங்ககிட்ட அந்த விஷயத்த உங்களுடைய பேச்ச கேட்டு அதற்கப்புறம் தான் அந்த விஷயத்தை நடத்துவாங்க அந்த அளவுக்கு மதிப்பும் மரியாதையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த ராக அடுத்தது கேது பாருங்க ஆறாம் இடத்தை தொடர்ந்து கூடது நம்ம முதல்லயே சொல்லியிருந்தா உடம்பு கவனமா பாத்துக்கோங்க ஆறாம் இடம் வந்து கடன் நோய் வழக்கு வேலை இதெல்லாமே சொல்லும் அப்ப யாருக்காவது கடன் பெருங்கடனா இருக்கா அந்த கடனை அடைச்சிரும் அது கடன் இல்லாம இருக்க அந்த கடனை வாங்க வைப்பார் அதே போல பாருங்க உங்களுக்கு நோயே தான் ரொம்ப கவனமா இருக்கணும் ஏதாவது ஒரு மாற்றி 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 மாதிரி ஏதாவது நோய் வந்து கொண்டே இருக்கும் அதுக்கு ஒரு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் உண்டு ஏன்னா ராகுக்கு பன்னிரெண்டாம் மட தொடர்பு ஏற்படுது இல்லையா பன்னிரெண்டாம் மடங்கிறது விரை செலவு மருத்துவ செலவு அப்படிங்கறத நம்ம சொல்றோம் அப்ப கேது நோயை கொடுப்பார் ராகு மூலமாக அதை வந்து விரயத்தை பண்ணுவார் அப்படிங்கிற அமைப்பு தான் இந்த அமைப்பு அப்போ கேது ஆறாம் இடத்துக்கு தொடர்பு கொள்றதுனால நிச்சயமாக ஒருத்தருக்கு வேலையே இல்லாம இருக்கு அப்படின்னா நல்ல வேலை கிடைக்கும் வெளிநாட்டுல கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு யாராவது வெளிநாட்டு வேலை ட்ரை பண்ணிட்டு இருக்கிறீங்க இருக்கிற இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும் வெளிநாடு போகலான் இருக்கு அப்படின்னா தாராளமாக மூவ் பண்ணுங்க இத்தனை நாள் வந்து நீங்க பணம் கொடுத்து ஏமாந்துட்டீங்க அல்லது வந்து பணத்தை வாங்கிட்டு அவனு ஓடிட்டானுங்க அப்படின்னு இருந்தாலும் கூட இந்த காலகட்டங்கள வெளிநாடு வேலைக்கு ட்ரை பண்ணுங்க நிச்சயமாக நடப்பதற்குமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார் தசாபுத்தி நல்லா இருந்தா நான் சொல்றத விட இன்னுமே பல மடங்கான வெற்றி வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம் ஆறாம் மடங்கு வந்து கேஸ்ன்னு சொல்றோம் அப்ப கேஸ் போயிட்டு இருக்குது அந்த கேஸுக்கு ஒரு நிபர்த்தியே இல்லாம இருக்கு அப்படின்னா அந்த கேஸ் எல்லாமே இப்ப உங்க பக்கம் சாதகமாக வரும் இந்த காலகட்டங்கள நீங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து உங்களுக்கே ஜப்பான் உங்களுக்கே நீங்களே ராஜா உங்களுக்கு மட்டும்தான் வெற்றி நிஷபத்துக்கு தான் ஃபர்ஸ்ட் கிளாஸா இந்த ரெண்டரை வருட காலங்கள் மிகப்பெரிய ஜேக் கொடுக்கக்கூடிய வருடமாக இருக்குது அப்படிங்கிறதா உண்மை அப்போ நீங்க தப்பே உங்க பக்கம் இருந்தாலும் கூட கேஸ் மூவ் பண்ணிட்டு இருக்கிறது உங்க பக்கம் தான் தப்பா இருந்தாலும் கூட உங்களுக்கு நல்ல தீர்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கறத மாற்று கருத்தே கிடையவே கிடையாது யாராவது கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறீங்க எழுதி எழுதி தோத்துக்கிட்டே இருக்கிறீங்க அடுத்தது எழுதலாமா வேண்டாமா உங்க ஜாதகத்துல கவர்மெண்ட் வேலை இருக்கு அப்படின்னா நிச்சயமாக இந்த தடவை மூவ் பண்ணுங்க இந்த ஒன்றரை வருட காலங்கள்ல உங்களுக்கு அது பாத்துக்கோங்க உங்க உங்க ஜாதத்துல கவர்மெண்ட் வேலை இருந்து அந்த கவர்மெண்ட் வேலைக்கு நீங்க போவீங்க அரசு சம்பளம் உங்க கையில வாங்குவீங்க அப்படின்னு இருந்தா இந்த வருஷம் எழுதுங்க நிச்சயமா உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு நல்ல மார்க்கும் வரும் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி நல்ல வேலை வாய்ப்புகளை நிச்சயமாக சிறு காலகட்டங்களிலேயே ஏற்படுத்தி கொடுத்து விடும் அப்படிங்கிறதுலேயும் மாற்றம் கிடையவே கிடையாது ஆறாம் இடம் அப்படிங்கிறது சித்தி உறவை சொல்றது அதனால சித்தி உறவுகள் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அது நிவர்த்தி ஆகும் அப்படி இல்லை அப்படின்னா சித்தி ரீதியாக உங்களுக்கு ஏதாவது ஒரு மனக்குழப்பங்கள் வந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிற அமைப்பும் உண்டு பொதுவா ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு கேதுகள் முற்றிலும் பெரிய மனிதனுடைய தொடர்பு பெரிய பெரிய பிளாக் மணி வரக்கூடிய ஒரு அமைப்பு பெரும் பணத்தை பார்க்கக்கூடியது தன்னுடைய வம்சாவளிக்கே சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு பெரும் பணம் வந்து கொண்டு இருக்கின்றது ஜாதகத்துல தசாபுத்தி செக் பண்ணிட்டு தசாபுத்தி நல்லா இருந்துட்டா விட்டுருங்க அதுவே எந்த இதுமே நீங்க வழிபாடு பண்ணணும் என்ன செய்யணும் அப்படிங்கிறதுல கிடையவே கிடையாது அது பாட்டுக்கு ஆட்டோமேட்டிக்கா எல்லாரும் கை வந்து சேரும் தசாபுத்தி மட்டும் நல்லா இல்லைன்னா அந்த தசாபுத்திக்கு உண்டான தெய்வ வழிபாடுகளை மட்டும் கொஞ்சம் செஞ்சுட்டீங்கன்னா நிச்சயமாக மிகப்பெரிய உயரத்துல இந்த வருடம் உங்களை இந்த ராகுகேதுக்கள் குரு பகவான் சனி பகவான் எல்லாருமே கொண்டு போய் விடுவாங்க அப்படிங்கிறது தான் உண்மை நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்ம சரணம்